See ya, never go my way, and I will someday.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது மீன் குழம்பு. இது ஒரு வெரைட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து கொடம்புளி யூஸ் பண்ணி எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். இதுதான் கொடம்புளி. இது ஒரு முந்திரிக்காய் மாதிரி இருக்கும். இதில் வந்து நிறைய போடக்கூடாது. இது 3 போட்டாலே போதும், ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோ புளிப்பு இருக்கும் இதில். ஊற ஊற புளியாக இருக்கும் இது. அதனால் இது கம்மியாக போட்டாலே போதும். 3 எடுத்தாலே குழம்புக்கு போதுமானதாக இருக்கும். இதை வச்சு நம்ம எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். இது எங்கள் வீட்டில் எப்படி செய்வோமோ அது மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து நவர மீன் எடுத்திருக்கேன். இப்படி சங்கரா மாதிரியே இருக்கும். ஆனால் இது சங்கரா போட்டால் உடனே கரைஞ்சிரும். இந்த நவர மீன் வந்து கரையாது, நல்லா கெட்டியாக அப்படியே இருக்கும். இதில் 1 கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கரையாது, அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் ஒரு சட்டி சூடு பண்ணியிருக்கேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கரண்டி ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். போதும், அது சூடாகட்டும், தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இஞ்சி ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சாதாரணமாக குழம்புக்கு வந்து நம்ம நீளமான இருக்கிற புளியை போடும்போது இந்த இஞ்செல்லாம் போட மாட்டோம். இந்த கொடம்புளி குழம்புக்கு இது போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் இருக்கும், உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு. கருவேப்பிலை போட்டு இது நல்லா வதங்கணும். அப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிருச்சு, இது கூட இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும், இல்லைன்னா முழுசு முழுசாக அப்படியே நிற்கும்.
இப்போ இதில் சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துடலாம். இது தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். இது சும்மா கலர் நல்லாயிருக்கும் போட்டால், அதனால் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அது போக இது போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. புளியும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். இப்போ காரம் கம்மியாக இருக்கணும், புளியும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். உப்பு ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ போட்டுட்டு அதுக்கப்புறமா தேவைன்னா போட்டுக்கலாம், செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி லேசாக பச்சை வாசனை போகிற மாதிரி, ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு லேசாக கிளறி. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். எவ்வளோ குழம்பு தேவையோ அதோட கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா அது பச்சை வாசனை போய் கொதித்து குழம்பு ரெடி ஆகிறதுக்கு சரியாக இருக்கும். இது கொதிக்கணும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் புளியை சேர்த்துடலாம். இதுதான் கொடம்புளி. இது ஒரு 4 பீஸ் எடுத்தாலே போதும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இதை புளியெல்லாம் கூடாது, அப்படியே தூக்கி இப்படி போட்டுடணும். ஒன்று ஒன்று இப்படி போட்டுடணும். போட்டாலே அது புளிப்பு இறங்கிடும். இந்த தண்ணியும் இதில் ஊற்றிடலாம். இவ்வளோ போட்டாலே நல்ல புளிப்பு கிடச்சிரும். இது போட்டால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொடம்புளினாலே பயப்படுவாங்க, கொடம்புளியை போட்டு எப்படி குழம்பு வைக்கிறது, அது எப்படி நல்லா இருக்குமா, அது என்ன செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது பிபி சுகரு பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த குழம்புல போட்டுட்டு இந்த குடம்புளியை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதை சில பேர் சாப்பிடுவாங்க, மாங்காய் ஊறுகாய் மாதிரி இருக்கும் அது. அதனால் இது போட்டால் டேஸ்ட்டாக தான் இருக்கும் குழம்பு, நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்லது உடம்புக்கு. குழம்புல சேர்க்கறதுக்கு ஒரு 5-6 தேங்காய் கீத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி அதில் சேர்க்கணும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் வெங்காயம் அரைச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். ஃபுல்லாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. எவ்வளோ குழம்பு திக்னஸ் வேணுமோ நம்மளுக்கு அவ்வளோ சேர்த்தா போதும். முதல்ல போட்டுட்டு அப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் காரமாக இருக்குது குழம்புன்னா கூட தேங்காய் போட்டால் அது சரியாயிடும். போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போவே உப்பு உரப்பெல்லாம் இப்போவே செக் பண்ணிக்கலாம்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து, அப்போ தான் இந்த காரில் எடுத்து சமமாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வெல்லம் போடாமலே நல்லா இருக்குது அப்படின்னா கூட அப்படியே விட்டுருங்க. இந்த வெல்லம் போடும்போது இந்த காரெல்லாம் எடுத்துரும். இந்த சமயத்தில் மீனெல்லாம் சேர்த்துருவோம். நல்லா மெதுவாக கிளறி விட்டுரும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். சரி, இந்த குழம்பு வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டு முடித்த உடனேவே நம்ம நைட்டு வரைக்கும் அந்த கொடம்புளியை வந்து குழம்புலேயே போட்டு வச்சுருக்கக்கூடாது. அந்த கொடம்புளியெல்லாம் தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைனாக்கா தூக்கி கூட போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு வரைக்கும் அது ஊறிச்சுன்னா ரொம்ப புளிப்பாயிடும். மதியம் சாப்பிட்டுட்டு உடனே எடுத்து போட்டுடலாம். இதில் இப்போ புளி இறங்கியிருக்கும். நைட்டு வரைக்கும் வச்சிங்கன்னா அது புளி இறங்கிட்டே இருக்கும். மீன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்காக நம்ம சாப்பிட்ற அந்த பதத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சமயத்தில் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே தூவிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொடம்புளி போடுறதால நல்லா ஹெல்த்தியான குழம்பு இது. இந்த மாதிரி கொடம்புளி போட்டு மீன் குழம்பு வைக்க கற்றுக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. பிபி, சுகரு அதுக்கெல்லாம் நல்லது. வெயிட் லாஸ்க்கு நல்லது. நம்ம புளி சாப்பிட்றத விட இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதால இந்த கொடம்புளி தான் போட்டு சாப்பிட சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். அதை எடுத்து சாப்பிடும்போது நல்லா ஊறுகாய் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். நீங்கள் மதியம் சாப்பிட்டுட்டு அந்த கொடம்புளியை மட்டும் எடுத்துருங்க, அதிக புளிப்பு ஏறிடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட கொடம்புளி போட்ட மீன் குழம்பு சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது நான் வந்து எங்கள் வீட்டில் வைக்கிற மாதிரி நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது எங்கள் வீட்டில் எப்படி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம புளி போடாமல் இந்த கொடம்புளி போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you.